GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chera Home Junction, Sundarapuram, Coimbatore.
சேர்ந்து வாங்க, சேராவுக்கு வாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஸோ மோஸ்ட் ஃபேவரட் காம்பினேஷன் எங்களுக்கு.
மலையாளத்தோட அல்லது இந்த இந்தியன் சினிமாவோட லால் சார், அதை விட ஆஸ் அ பர்சன் ரொம்ப கத்துக்கிறதுக்கு இருக்கு.
Okay, we are eagerly waiting for Drishyam 3.
So நானும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
லால் சாரை பழி வாங்கிடுவீங்க அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அது நடக்குமா மேம்?
உள்ள எனக்கு ஆசை இருக்கு.
உள்ள ஆசை இருக்கு.
உள்ள ஆசை இருக்கு கண்டிப்பா. லால் சார் இல்ல, ஜார்ஜ் குட்டி.
ஜார்ஜ் குட்டியா?
ஜார்ஜ் குட்டி, சுயம்புலிங்கம் எல்லாமே அந்த ஒரு கீதா எபிசோடு உள்ளே இருக்கும்.
ஆர் ஃபேவரட் மொமெண்ட் இது.
ஓ, கமல் சார்.
கமல் சார் கூட. எஸ்.
இது தூங்காவனம் லொக்கேஷன்ல எடுத்த போட்டோ.
ஒரு ஃபேமிலி பிக்ல மம்முக்கா அவர் இருக்காரு.
மம்முக்கா. இது என்னோட பொண்ணோட என்கேஜ்மெண்ட்ல அவர் வந்த போட்டோ இது.
எஸ். டாட்டர். யா யா.
So it's like a family. I'm very close to him and is like my guru. என்ன வேணாலும் சொல்லலாம்.
எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மலையாளத்துல நல்ல நல்ல படங்கள் இருக்கு, வாவ் சூப்பர் அப்படின்ற மாதிரி, தமிழ்ல ஓகே அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க சொல்லுங்க மேம். லைக் அதுதான் நிறைய.
அப்படி சொல்லவே முடியாது. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்கு. தமிழ்ல ரொம்ப நல்ல படங்கள் இருக்கு, மலையாளத்துல இருக்கு.
ஸோ இப்போ உங்களுடைய மெமரிஸ் ரீவைண்ட் பண்ற மாதிரி சில ஃபோட்டோஸ் காட்டுறேன். ஸோ அதை நம்ம அந்த டைம்ல இல்லை அவங்க டக்குன்னு அந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே ஒரு மெமரிஸ் உங்களுக்கு டக்குன்னு தோணும்ல, அங்கேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம் கான்வர்சேஷன்.
சரி,
ஸோ மோஸ்ட் ஃபேவரட் combination எங்களுக்கு.
லால் சார் கூட It's my second film, கர்மயோதான்னு ஒரு ஃபிலிம்.
எஸ். ஆமா ஆமா
அதை அவர் பொண்டாட்டியா நடிச்சாங்க.
ஆமா.
அதுதான்.
நாங்க பார்த்தோம் ஒரு பக்கத்துல என்னடா இப்படி நடிச்சிட்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டா போலீஸ் இங்கே அவங்களுடைய பையனை இவங்க இது பண்ணிட்டு இவங்க தேடுறாங்களே என்னடா இது அப்படின்ற மாதிரி நிறையா இருந்துச்சு. பட் அவங்க கிட்ட பேசும்போது like one thing which you admire from Lal சார்னா என்ன மேம் சொல்லுவீங்க?
லால் சார் எப்பவும் சம்டைம்ஸ் நம்ம சும்மா இருக்கும்போது நம்ம எங்களை சொல்லுவோம் இல்லையா, போர் அடிக்குது அப்படி சொல்லுவேன். Even I used to tell lots of people, even நீங்க சொல்லுவோம் இல்லையா, போர் அடிக்குது, சும்மா இருக்கிறது போர் அடிக்குது.
ஆமா ஆமா ஆமா.
லால் சார் சொல்லுவாங்க, நெவர் சே that. எப்படி போர் அடிக்கும்? You have to, you are interested in dance, you are interested reading, so many things. ஏதாவது செய்து இருக்கணும் இல்லையா, போர் அடிக்குது அப்படி சொல்லக்கூடாது. ஸோ அந்த மாதிரி lots of things. And sometimes we tell people, okay, நான் உங்களுக்காக, so can you pray for me?
ம் ம்.
எல்லாரும் கேட்போம் இல்லையா, எனக்கு ஒரு I'm in a problem, can you pray for me?
ஆமா ஆமா.
Lal சார்கிட்ட நாம அப்படி சொன்னா, sometimes once I told my father was in hospital. So he knew Achan was in hospital. And he used to ask me how was Achan and everything. So I told, pray for my father, he's not at all feeling well. So evening around 6, 6:30, he called me. He told me, Achan, அப்பாவோட நட்சத்திரம் என்ன, நட்சத்திரம்னா எப்படி சொல்றது, நட்சத்திரம் என்ன.
இந்த ராசி நட்சத்திரம்.
So I told, so I'm going to pray. So he's like that person, not with me, with everyone. He's very spiritual, very positive. அந்த மாதிரி தேசிய வராது. He's a cool person.
எல்லாவரையும் எல்லாவர்கிட்டையும் எந்தா மோனே அதுதான். So he's very soft and sweet person. இந்த மாதிரி ஆங்கர் இஷ்யூஸ் அது ஒன்றும் லால் சாருக்கு இல்லை. ஸோ டோட்டல் பேக்கேஜ் தான்.
இல்ல மேம், நீங்க சொல்றத பார்த்தா லைக் நம்ம வந்து ப்ரே பண்ணிக்கோன்னு சொன்னதுக்கு வந்து அந்த டைம் ஈவினிங்கே அவருடைய ஸ்கெடியூல் எல்லாமே yeah
அந்த டைம்ல, because he knew I was in very bad situation, he to call யாரோ, ஓகே ப்ரே பண்ண, ஓகே ப்ரே பண்ணலாம், அவ்வளோதான். ஸோ அதை கேட்டு வேற யாரோ அப்படி சொன்னாங்க, அவர்கிட்டயும் இந்த சேம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. லால் சார் சொன்ன same experience like that. So he's like that person. அந்த மாதிரி ரொம்ப more than an actor, more than the yeah, more than the மலையாளத்தோட அல்ல த இந்தியன் சினிமாவோட லால் சார், அதை விட ஆஸ் அ பர்சன் ரொம்ப கற்றுக்கிறது இருக்கு.
நல்ல ஒரு பர்சனாலிட்டி இல்ல. ஓகே. அண்ட் நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய ஐகான் மேம் அவரு. ஸோ அப்போ அவர் கூட பழகும் போது நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஹெசிடேட் ஆகிற மாதிரி இருக்கும், தயங்கி இருப்போம். ஆனால் அவர் ரொம்ப காமா கூலா கொஞ்சம் நாட்டியும் ஜாலியா இருப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த சைடு நீங்க பார்க்கும்போது எப்படி மேம் இருந்துச்சு? லைக் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நீங்க கூடயே டிராவல் பண்றீங்க அப்படின்னும் போது.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஓகே.
நம்ம ஒரு சூப்பர் ஸ்டார் கூட இருக்கிற அந்த மாதிரி ஃபீல் ஒன்றும் அவர் கொடுக்க மாட்டாங்க. So always we feel sometimes அவரோட ஃபர்ஸ்ட் படமோ அந்த மாதிரி தான் அவர் நினைப்ப அவரோட the way of behaviour. So நல்லா கூலாக்குவாங்க. இந்த செகண்ட் திருஷ்யம் 2ல அவர் அடிக்கிற மாதிரி இருக்கு. So I was little worried to slapping him Drishyam 2 and அந்த சீன்ல.
S.
So he was very cool, very very cool for the all that. So அவரை படிக்க வேண்டிய நிறைய விஷயங்க இருக்கு. Very cool personality.
Okay. And Drishyam 2 சொல்லும் போது we are eagerly waiting for Drishyam 3 and Drishyam 3 ஓட அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்துச்சு. லைக் அக்டோபர்ல ஷூட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. டேரக்டர் சாரோட மைண்ட்ல என்ன இருக்கு மேம்? நீங்க ஏதாவது யோசிச்சீங்களா? என்ன இப்படி ஒரு மாதிரி ஒரு ஸ்கிரீன் பிளேயா இருக்கட்டும், ரைட், என்ன பண்றாருன்னு புரியல. நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, இவர் தான் ஏதோ மாஸ்டர் பிளான்லாம் போட்டு நிறைய விஷயங்கள் பண்றாரு போல, இவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமா ஆமா, ஃபிலிம் இல்லைன்னா, டிரெக்டரா இல்லைன்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதாவது இருந்தா இவர் எழுதி ஃபினிஷ் பண்ணுவோம் இல்லையா?
ஏன் இப்படி ஒரு பீக்ல எங்கேயும் மாட்டாம இது பண்ணாம இப்படி ஒரு S
Brilliant, brilliant thought process. நம்ம யாரும் நினைக்காத வழியில கூட போய் அது திருஷ்யம் 2 3 இப்போ வராங்க. ஸோ நானும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க,
மேம், அவர் டேரக்டர் வந்து நரேட் பண்ணாரா மேம்? ஸ்டோரி லைன் ஏதாச்சும் சொன்னாரா முன்னாடி ஏதாச்சும்?
எழுதிட்டே இருக்காங்க.
எழுதிட்டே இருக்காங்க.
Shooting is going to start in October. So நானும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. இப்போ நீங்க அவர்கிட்ட பேசும்போது வந்துட்டு எங்க இருந்து இதை கிராக் பண்றீங்க, எங்க இருந்து நாட் எடுக்கிறீங்க அப்படின்னு ஒரு கான்வர்சேஷன் இருக்குமா இல்ல ஏதாச்சும்?
இல்லை, எல்லாம் அவரோட மைண்ட்ல வரதானே, எல்லாம் அவரோட மைண்ட்ல வரதா.
எஸ்.
Is real real brilliant director and brilliant writer. அவரோட தாட் அப்படியே போவாங்க. ஸோ அதுக்கப்புறம் he used to discuss also script வாய்ச்ச ശേഷം what is our opinion, அந்த ரெஜிஸ்டர் அந்த மாதிரி தான்.
ஓ வாவ்! ஓகே.
ஸோ I had a problem Drishyam 1ல August 2 3 எனக்கு ரெண்டா மூணா. I used to tell him no, ரெண்டு இல்லை மூணு. He used to tell me don't confuse me. அந்த மாதிரி கன்ஃபியூஷன் எனக்கு எல்லாருக்கும் இருந்த மாதிரி அந்த ஆக்டிங் செய்யும்போது எனக்கு அந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி அங்கே போய் தியானம் அந்த கன்ஃபியூஷன் எல்லாம் இருந்தது. So but he's a brilliant director, brilliant writer also.
Ma'am, and Drishyam 3ல வந்து நீங்க கண்டிப்பா வந்து லால் சாரை பழி வாங்கிடுவீங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அது நடக்குமா மேம்?
தெரியாதுங்க, நோ ஐடியா.
நீங்க கேளுங்க ஏதாவது சொல்லி பழி வாங்க, எவ்வளவு நாள் தப்பிச்சு தப்பிச்சு போவாரு?
உள்ள எனக்கு ஆசை இருக்கு, உள்ள ஆசை இருக்கு கண்டிப்பா.
உள்ள ஆசை இருக்கு.
லால் சார் இல்லை, ஜார்ஜ் குட்டி, ஜார்ஜ் குட்டிய, ஜார்ஜ் குட்டி, சுயம்புலிங்கம் எல்லாமே அந்த ஒரு கீதா எபிசோடு உள்ளே இருக்கும்.
ஜோஸ் குட்டியா, ஜார்ஜ் குட்டியா, அந்த வெஞ்சன்ஸ் வெரி, ஆமா,
அதெல்லாம் உள்ளே இருக்கும். அவரோட பையனை தானே இவரை கொந்தீங்க. ஸோ அந்த அதெல்லாம் ஒரு அம்மையா கேரக்டராக இருக்கும். பட் ஆஸ் அ ஒரு ஆடியன் மாதிரி நானும் எப்போவும் ஜார்ஜ் குட்டியும் சுயம்புலிங்கம் அந்த சீட்டு அந்த பக்கம்தான்.
சப்போர்ட், யா யா.
அது ஆஸ் அன் ஆடியன் ஒரு சினிமா பார்க்குற நார்மல் ரசிக மாதிரி அதுதான்.
பட் கீதாவா வந்து அந்த ஒரு கோவம் இருக்கும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஒரு கஸ்டடியில மாட்டினாங்கன்னா அடிச்சு போட்டுருவீங்க.
ஆமாங்க, உள்ள இருக்க அந்த தேசமெல்லாம் இருக்கு.
ஓகே, ஆர் ஃபேவரட் மொமெண்ட் இது கமல் சார் கூட.
ஓ, கமல் சார்.
எஸ்.
இது தூங்காவனம் லொக்கேஷன்ல எடுத்த ஃபோட்டோ. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இல்லை என்கிட்ட.
அப்படியா மேம்? ஓ ஓகே.
அந்த மாதிரி லொக்கேஷன்ஸில் கேரக்டர் அது அந்த ஃபோட்டோ தான்.
ஆமா, அந்த டைம் ரிவீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யா
அது மட்டும்தான். அதில் கேரக்டர் ஃபோட்டோஸ் அவ்வளோதான். ஏதோ ஒரு ஆடியோ லாஞ்சில் ஒரு ஃபோட்டோ கூட இருக்குது இந்த மாதிரி. ஸோ அது தூங்காவனத்தில் அந்த டப்பிங் முடியிற டைமில் அந்த மாதிரி, அல்ல ஷூட்டிங் முடியிற டைமில், அதான் ஷூட்டிங் முடியிற டைமில் எடுத்த ஒரு ஃபோட்டோ தான்.
யா, ஆமா, ஷூட் டைம். எஸ். பெரிய மாஸ்டர் மைண்ட்ஸோட நீங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னும் போது நீங்க ஏதாவது இன்புட்ஸ் கேட்பீங்களா? இல்ல அவங்க கிட்ட பேசும்போது அந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் மேம்? How you start, அது எப்படி இருக்கும்?
ஒன்றுமே அவர்கிட்ட ஒன்றும் இப்போ லால் சார் கூட, mammotty சார் கூட, கமல் சார் கூட ஒன்றும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவரை பார்த்தாலே, அவர் அதை ஹேண்டில் பண்ணுற விதம் அது பார்த்தாலே தான் நமக்கு it's big lesson for us. And they used to, Kamal sir used to discuss, to tell, it's not discussion, he used to tell about the old Malayalam films, how he acted in that. And அவர் நல்லா மலையாளம் பேசுவீங்க. மலையாளம்னா நல்லா பொயட்டிக்கா கவிதாத்மகமாக சொல்லுவீங்க மலையாளத்தில். அந்த மாதிரி நல்லா மலையாளம் பேசுவீங்க. So about his experience in cinemas அதெல்லாம் சொல்லுவீங்க. அண்ட் சிலுங்கு வெளியில் he's a dancer.
சொல்லுங்க. யா யா.
So I used to ask about his dance experiences. இப்போ டான்ஸ் அந்த மாதிரி கிளாசிக்கல் செய்கிறதில்ல. So I used to ask him all these things. He used to tell all that. Always a fan girl Kamal சாரோடது. So and அவர் பார்த்து கமல் சார் கூட மட்டுமில்லை, இவர் எல்லாம் லெஜெண்டான எல்லா ஆக்டர்ஸ் கூட அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுறாங்க, ஒரு கேரக்டர் எப்படி கன்சீவ் பண்ணுறாங்க, ஒன்றும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. அது பார்த்து அவர் ஆப்போசிட் நம்ம ஆக்ட் பண்ணும்போது We learn so many things from them. So that is only the main thing, and they are all our universities, big, big universities. So we can learn so many things from them. Friday.
Friday, yes. So அந்த டைம் உங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஃபிலிம் கமிட் ஆகிறீங்க, ஃபர்ஸ்ட் ஷாட், நிறைய விஷயங்கள் இருக்கும்ல. ஸோ அந்த மெமரிஸ் அப்படியே ரீலிவ் பண்ணோம் அப்படியே.
ஃப்ரைடே தான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம். அப்படி சினிமாவில் வரணும், ஆக்ட் பண்ணணும், அந்த பிளான் ஒன்றும் இருந்ததில்ல. ஸோ ஒரு வாட்டி வெக்கேஷனில் துபாயிலேருந்து வரும், துபாயில் தான் இருக்கிறீங்க ரொம்ப வருஷமாக, அங்கே தான் ஃபேமிலி அங்கே தான் இருக்கிறீங்க. ஸோ ஒரு வாட்டி வரும்போது ஏஷியாநெட்டில் சேனலில் ஒரு சீரியல் கொஞ்சம் எபிசோட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த கேரக்டரில். So I knew the behind the scene people எல்லாரையும் தெரிஞ்சது. ஸோ அவர் சொன்ன, "Okay, why don't you try for 20-25 episode like that?" So அப்படி ஒரு ட்ரை பண்ணாங்க. அந்த டைமில் அந்த சீரியல் கொஞ்சம் எல்லாருக்கும் மலையாளிகளுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த குங்குமப்பூன்னு ஒரு serial, just before Drishyam and all அந்த டைமில். ஸோ அது பார்த்து அதில் சாண்ட்ரா தாமஸ்னு ஒரு ப்ரொடியூசர் இருக்கு மலையாளத்தில், சாண்ட்ரா அண்ட் விஜய் பாபு. அந்த டைமில் அவர் ஆக்ட் பண்ணலை, இப்போ பெரிய ஆக்டராக இருக்காங்க, big actor now. So Vijay was my friend in Dubai. So Vijay கேட்டாங்க, "We are planning to produce a movie first time, Friday. Film's name is Friday and Friday Films." அப்படிதான் ஃப்ரைடே ஃபிலிம்ஸ் வந்தாங்க. So why don't you do that? It's five stories, Friday நடக்கிற அஞ்சு கதை தான். ஸோ அப்படி கேட்டாங்க.
வேற வேற கதைகள், எஸ்.
அஞ்சு கதைகள் தான். ஒரு கதை தான் ஃபஹத் ஃபாசில் செய்தாங்க, ஒரு கதை நான் செய்தாங்க, அஞ்சு கதை செய்தாங்க. ஸோ நான் சொன்னாங்க, அந்த ஃபிலிமில் ஆக்ட் பண்ணுறதுக்கு அவ்வளோ பிளான் இல்லை, because settled in Dubai, வந்து போகிறது, குழந்தைங்க, ஃபேமிலி, அந்த மாதிரி பிளான் இல்லை. So they told, "No, this you try." அப்படி அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பில் அவர் சொன்னதுனால தான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் செய்தாங்க. ஸோ அந்த first shot always in memory. ஒரு 3-4 திவசம் தான் இருந்தாங்க. சின்ன ஸ்டோரி, ஷார்ட் ஸ்டோரிஸ் தான் இருந்தாங்க. So I really enjoyed that, each and every moment of Friday, first film, first facing camera. Really enjoyed. It's very beautiful moment, yeah.
What is the first shot ma'am உங்களுக்கு அது வச்சது, அது ஞாபகம்?
கார்ல இருந்து ட்ராவல் பண்ற ஒரு சீன்ல சைட்ல கேமரா வச்சு, அதுதான் ஃபர்ஸ்ட் ஷாட்.
அண்ட் ஃபஃபா அவர்கள் வந்து அடுத்தடுத்து எவால்வ் ஆகி நிறைய லாங்குவேஜஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது பார்க்கும்போது எவ்வளோ அட்மைரிங் லைக் யா.
ப்ரௌடுங்க. அவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இல்லது, என்னோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் தான்.
ஆமா, உங்களோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம். பட் நீங்க பார்க்கும்போது அவருமே அடுத்தடுத்த கிராஃப் ஏறிட்டே போறாரு, நீங்களும் அடுத்தடுத்த கிராஃப் அப்படின்னும் போது எஸ்
ஆமா, ஹீஸ் அ கிரேட் ஆக்டருங்க. அவர் பெரிய actor and he's doing amazing. என்னெல்லாம் வெரைட்டி செய்கிறாங்க, ஈச் அண்ட் எவ்ரி கேரக்டர். ஆவேசம் பார்த்ததா?
எஸ், பயங்கரம் மேம். அது எல்லாம் யாரும் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே கொஞ்சம் காமா இருப்பார், லாஸ்ட் மினிட்ல அடிச்சு துவம்சம் பண்ற மாதிரி.
<laughs> Beautiful, he's an amazing actor.
S, இன்னொரு ஒரு பிக் இருக்கு.
ஓ.
எஸ், பேஜன்ட் ஷோவில் வந்துட்டு டாட்டர் வின் பண்ணாங்கல்ல? எஸ்.
யா, மிஸ் கேரளால she one actually. அதோட ஃபோட்டோ தான் அது. அதை அவர் லிஸ்ட்ல அவளை பக்கெட் லிஸ்ட் சொல்லுவீங்க.
ஆ ஆ
அவளுக்கு லிஸ்ட்ல அவளுக்கு ஒரு ரேம்பில் வாக் பண்ணணும். She wanted to perform ஒரு அரங்கேற்றம் செய்யணும். ஷீஸ் ஆல்சோ பரதநாட்டியம் அரங்கேற்றம் செய்யணும். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள் ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கும் இல்லை, அதில் ஒரு பக்கெட் லிஸ்ட் இருந்து தான் ரேம்பில் ஷி அது ஒரு ப்ரொஃபஷனல் ஆக்கலை, but she wanted to walk. அந்த மாதிரி ஒரு பியூட்டி பேஜெண்ட்டில் செய்யணும், எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், அது அந்த moment very precious moment. She was very happy. அவர் சிரிப்பில் நானும் ரொம்ப ஹாப்பி தான்.
ஓகே, லைக் நீங்க சொல்றீங்களா, நம்ம ஜெயிக்கிறத தாண்டி நம்ம பசங்க ஜெயிக்கும் போது டபுள் ட்ரிபிள் டைம் சந்தோஷமா இருக்கும் இது.
ஆமாங்க, ஆல்வேஸ் ரொம்ப சந்தோஷங்க.
எஸ்.
அந்த அவரு மனசுல நினைச்சது, அந்த பேஷன் ஃபாலோ பண்றது, அச்சீவ் பண்றது, அவர் அம்மால பார்க்கும்போது அது ரொம்ப சந்தோஷம். It's proud moment for a mother.
okay. நீங்க பெர்ஃபார்ம் பண்ண டைம்ல?
சின்னவள்.
எஸ், யா யா நீங்க அந்த டைம்ல பெர்ஃபார்ம் பண்ற அந்த மேக்கப் அது போட்டுட்டு நீங்க ஸ்டேஜ்ல அடுத்து போறதுக்கு முன்னாடி லைக் பேக் டு பேக் அவங்களுக்கும் ஏதாவது இருக்கா மேம், லைக் ஆசைகள்?
ஆமாங்க. ஆமாங்க. She is also dancer, but அவள் கனடால இருக்கீங்க. ஸோ எப்பவும் வரதில்ல, yearly one or once or twice தான் வருவாங்க. ஸோ வரும்போது கொஞ்சம் சின்ன very little, very less days சொல்லி she's in India or in Dubai. So அந்த டைம்ல ஏதோ ஒரு பர்ஃபார்மன்ஸ்ல பேக் ஸ்டேஜ்ல எடுத்தது photo.
Okay.
So very sweet moment.
Okay, and last pic, ஒரு ஃபேமிலி பிக்ல மம்முக்கா அவர் இருக்காரு.
ஆமாங்க, அது என்னோட பொண்ணோட என்கேஜ்மெண்ட்ல அவர் வந்த ஃபோட்டோ இது.
Yes, daughter. Yeah yeah
So it's like a family. I'm very close to him and is like my guru. என்ன வேணாலும் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். So he came for my daughter's engagement like that.
okay. அவர் அப்போ அங்கே ஏதாவது சொன்னாரா மேம்? லைக் ஏதாச்சும் பேசினாங்களா? என்ன ஃபங்க்ஷன் மோட் அப்படின்னும் போது சில பேர்லாம் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன்ஸ் ஓகே வந்துட்டு போகிற மாதிரி இருந்தா இல்லை ஒரு ஏதாச்சும்?
அல்ல, he was there.
Yeah,
இது மட்டும் இல்லை, என்னோட வீட்டில் ஹவுஸ் வார்மிங் இருக்கும்போது ஆக்சுவலி என்னோட வீட்டில் ஒரு ட்ராஜடி நடந்தது.
ஓகே
அந்த டைம்ல we didn't do any house warming functions and all, but he knew that day was a house warming, but he came, surprise visit கொடுத்தாங்க. He came and he was there with us so much time, like a family member.
okay. But அங்கே இந்த இண்டஸ்ட்ரியிலே வந்து எல்லாருமே லைக் ஒரு ஃபேமிலியாக இருக்க மாதிரி இல்லை மேம்?
Very much. அப்புறம் மட்டும் இல்லை,
எல்லாருமே நீங்க சொல்றத பார்த்தா
எல்லாருமே வெரி க்ளோஸ் வித் ஈச். கொஞ்சம் ஆளுங்க தானே இருக்காங்க, not so many people.
ஆ ஆ Yes, okay.
So
And நிறைய விஷயங்கள் நீங்கள் சொன்னீங்க மேம். இப்போ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வரலாம். லைக் நீங்கள் பாபநாசம் பண்ணீங்க, அதுக்கப்புறம் வந்து அன்பறிவு, இந்த மாதிரி நிறைய படங்கள் மகாமதியில் பண்ணோம். அப்படி இருக்கும்போது பாபநாசம்க்கு அப்புறம் தூங்காவனம் அப்படி இருக்கும்போது நிறைய படங்களோட ஆஃபர்ஸ் தமிழ் படங்கள் வந்துச்சா? இல்லை நீங்கள் ஏதாவது குவிட் பண்ணீங்களா, வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரிஜெக்ட் பண்ண படங்கள் ஏதாவது இருக்கா மேம்?
பாபநாசத்துக்கு அப்புறம் வந்த படங்கள் எல்லாம் வந்து போலீஸ் மாதிரி, அந்த ஸ்ட்ரிக்ட் மாதிரி, சேம் டிப்பிக்கல் ரோல்ஸ் வந்தாங்க.
ஆ
ஸோ அதனால அது செய்யறது கொஞ்சம் கஷ்டம். Again we want to do the same thing. மலையாளத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் செய்கிறாங்க. மலையாளத்தில் அதுவும் ரொம்ப செய்ய முடியாது. முதல்ல துபாயில் மட்டும்தான் இருந்தாங்க, வந்து போய் இப்போ கொஞ்சம் கேரளாவில் ஷிஃப்டாக இருக்காங்க. கொஞ்சம் கூடுதல் கேரளாவில் இருக்கீங்க. இப்போ துபாயில் இருக்காங்க, but coming and going on and off, more in Kerala.
On and off.
Before more in துபாயாக இருந்தாங்க. ஸோ சூஸ் பண்ணி தான் செய்துட்டு இருந்தாங்க அப்பவும் இப்போ. ஸோ சேம் கேரக்டர்ஸ் வரும்போது அது செய்யறதுல அர்த்தம் இல்லைல்ல. மலையாளத்தில் பாவம் செய்கிறாங்க, வில்லி செய்கிறாங்க, கேரக்டர் செய்கிறாங்க, லீட் செய்கிறாங்க, எல்லாம் அந்த டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஸ் செய்கிறதுக்கு I had opportunities in Malayalam. தமிழில் டிப்பிக்கல் வர்றதுனால ஐ டிடன்ட் டூ மச். அதுக்கப்புறம் பாக்மதின்னு ஒரு படம் செய்தாங்க அனுஷ்கா கூட.
ஆமா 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 ஆமா, அதுலயுமே kind of.
So that is all police. That is actually, that was a Telugu film.
ஆமா. ம் ம் Tamil, Telugu.
Telugu and Tamil, Telugu தான். Because I didn't do Telugu Drishyam. That's what, அது ஒன்று தான் நான் அது போலீஸ் செய்தாங்க அங்கே. அப்புறம் அன்பறிவு செய்தாங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு படம் செய்திருக்காங்க இப்போ.
Super ma'am. On the like dates done done.
இப்போ நடந்துட்டே இருக்காங்க.
Okay
ஒன்று சசிகுமார் சார் கூட ஒரு படம் செய்துட்டு இருக்காங்க. அப்புறம் ஒரு ஹாட் ஸ்டார் சீரீஸ் செய்தாங்க. அதுக்கப்புறம் சுஜாதா மேம் ப்ரொடக்ஷனில், பாபி மாஸ்டர் டிரெக்ஷனில் ஸ்டோரின்னு ஒரு படம் செய்தாங்க.
okay
மூணு படம் இப்போ செய்துட்டு இருக்காங்க.
in line up back to back இருக்கு.
செய்தாங்க.
Okay ma'am. And இப்போ தமிழில் இப்போ நிறைய ஹீரோஸ் இருக்காங்க. அண்ட் நீங்கள் பார்த்த தமிழ் படங்களே உங்களுடைய ஃபேவரட் ஃபிலிம் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அந்த படம் பார்த்தா நாஸ்டாலஜி ஃபீல் இருக்கும், எனக்கு இப்போயுமே இந்த படம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
அப்படி ஒரு படம் சொல்ல முடியாது, ரொம்ப படங்கள் இருக்குங்க, ரொம்ப படம். Big fan of Rajini sir, Vijay sir, Vijay Sethupathi sir, அந்த ரெண்டு பேரும் லாட்ஸ் ஆஃப் ஹீரோஸ் எல்லாம் படங்கள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. விஜய் சேதுபதி சாரோட ரொம்ப ஃபிலிம்ஸ் பார்த்துருக்காங்க. அண்ட் இப்போ அந்த டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தாங்க. Lots of films, mostly all the films, நல்ல ஃபிலிம்ஸ்னா ரிவ்யூ வர படங்களெல்லாம் பார்ப்பாங்க.
Sasikumar.
So I love most of them. ஒரு ஆளுன்னு சொல்ல முடியாது, சிலரோட சில படங்கள் நல்லா பிடிக்கும், அந்த மாதிரி.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கமல் சார் கூட நடிச்சாங்கன்னா அடுத்து ரஜினி சார் கூட தான் பேரப் ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணீங்களா மேம்? ஏதாச்சும் இப்போ ரஜினி சாரோட ஆடிஷன் போகுது, இல்லை ஏதாவது நடக்குது, இல்லை டேரக்டர் இருக்காங்க, அது ஒரு கால் போகும்போது நம்ம ஏதாவது பேசி அப்ரோச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது நடந்திருக்கா?
இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை. ஸ்பெஷலி அங்கே இங்கே இல்லைல்ல, வேற துபாயில இருந்தனால. இப்போ நான் திருப்பி இங்கே வந்துட்டாங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு ட்ரையும் அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ணலை. அதுக்கு அந்த I didn't get the chance to do work with all these people.
And இப்போ பொதுவாக கம்பேரிசன் ஒன்று நடக்கும் மேம். எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மலையாளத்தில் நல்ல நல்ல படங்கள் இருக்கு, வா சூப்பர் அப்படின்ற மாதிரி, தமிழ்ல ஓகே அப்படின்ற மாதிரி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க சொல்லுங்க மேம், லைக் எந்த லைக் இந்த இண்டஸ்ட்ரியில வந்து நல்ல நல்ல கதைகள் இருக்கு அப்படின்ற மாதிரி.
இப்படி சொல்லவே முடியாது.
அதுதான் நிறைய.
எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்கு. தமிழ்ல ரொம்ப நல்ல படங்கள் இருக்கு, மலையாளத்துல இருக்கு. Now Kannada lots of movies, Telugu, எல்லா இண்டஸ்ட்ரியிலும் நல்ல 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 படங்கள் வராங்க. Youngsters are so brilliant. அவரோட தாட் ப்ரோசஸ், Everything is excellent. இந்த மலையாளம் நல்லது, தமிழ் நல்லது அப்படின்னு சொல்ல முடியாது. Everything, everywhere, it's really very very good nowadays. எல்லா டைம்லையும் இருக்கு. பட் இந்த டைமில் ரொம்ப யங்ஸ்டர்ஸ் வராங்க and they are working with all like these big big stars and all. They having that courage to do that. They are proving it also. சின்ன படம் கூட பெரிய படமா வராங்க.
உண்மை.
So now
and பொதுவா இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்து இங்க தமிழ்ல இது டப் ஆகி வருதுன்னு வச்சுக்கோங்களேன் மேம். அப்போ வந்து ரிசப்ஷன் அதிகமா இருக்கு. இப்போ வந்து பொன்மானா இருக்கட்டும், படக்களமா இருக்கட்டும், என்னென்ன படங்களா இருக்கட்டும், எல்லா படத்துக்குமே அதிக ரெஸ்பான்ஸா இருக்கு. லைக் ஜிம்கானா எல்லாமே வந்துட்டு அதிக ரெஸ்பான்ஸ். இப்போ வந்து மூன் வாக்குன்னு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி படங்கள் வந்து இப்போ பொதுவாக மலையாளம்னு சொன்னாலே இங்க வந்து கொண்டாடிடுறாங்க தமிழ் மக்கள் எல்லாருமே. அந்த லவ் எப்படி பாக்குறீங்க ma'am?
It's really proud thing Malayalam இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்றாங்க. பட் அப்படி சொல்லக்கூடாதுங்க. தமிழ் ஃபிலிம்ஸ்க்கு கேரளால எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்கு தெரியுமா?
ரெஸ்பான்ஸ் ஓகே.
தியேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லாக போறாங்க. அண்ட் ஓடிடினா the main thing is the OTT platform. இப்போ Tamil, Malayalam, Telugu, Kannada, Hindi, even Korean, nothing like that. So what is a good film, everybody will watch, every crowd. So my daughter sent me a message from Canada. Amma, there's a good film releasing today. It's a Telugu film. So Tamil film like that. They don't bother what is it. How is the content?
Irrespective of language, yes, yeah.
The content. So in every language, very, very good films coming. And Tamil, எவ்வளோ எவ்வளோ good films வராங்க. So nice. It's nothing like that. Tamil is always the best. Tamil, Malayalam எல்லாமே.
ஓகே. இந்த டைரக்டர் கூட நம்ம தமிழ் டைரக்டர்னா இவங்க கூட நம்ம ஒர்க் பண்ணோம், என்னுடைய பெஸ்ட் அவுட்கம் வந்து இவர்கிட்ட இருந்து அவர் என்ன புல் பண்ணி எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவார் அப்படின்றது நீங்க யார் மேம் நினைச்சிட்டு இருக்கீங்க?
அப்படி ஒன்றும் இல்லை. But I'm big fan of Mani Ratnam sir. அவரோட ஃபிலிம்ஸ் எல்லாமே, பழைய ஃபிலிம்ஸ் முதலுக்கு இந்த வரைக்கும் big fan of Mani Ratnam sir always. எல்லாவரையும் எல்லாவரோடும் respect இருக்கு. Everything is there. But எப்படி அந்த ஒரு ஃபிலிம் மேக்கிங்கில் வாவ் அப்படி ஆல்வேஸ் I feel about.
தமிழ்ல நிறைய உங்களை பார்க்கணும் அப்படின்றது நாங்க ஆசைப்படுறோம். ரொம்ப நன்றி ma'am. Thank you.
Thank you so much. நானும் அப்படி தான் ஆசைப்படுறாங்க. பார்க்கலாம்.
Yeah, hopefully.
Thank you so much.
Thank you.
Thank you.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Chera Home Junction, Sundarapuram, Coimbatore.
சேர்ந்து வாங்க, சேராவுக்கு வாங்க.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட் of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.